ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட். ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண்ணின் மைந்தன் ஸ்ரீ சைவ முனீஸ்வர் துணையோடு சோமன் ஜெயக்குமார் நினைவாக சண்முகம் கணேசன் அவரது சுள்ளான் காளை. எங்கப்பா உள்ளூர் மாடு எங்கப்பா சோரா சீடில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வட்டம் சிலையாஊரணி ஸ்ரீ சைவ முனீஸ்வரர் துணையோடு சோமன் ஜெயக்குமார் நினைவாக சண்முக சண்முகம் கணேசன் அவரது சுள்ளான் காளை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலகிருஷ்ணன் சர்மிளா சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
அண்ணே மாட்டுக்காரண்ணே கீழே உட்காந்துருங்க.
பாலகிருஷ்ணன் சர்மிளா சார்பாக பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே மாட்டுக்காரண்ணே கீழே உட்காந்துருங்க, உட்காந்துருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோவில் பூசாரி முனியாண்டி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் தன்வித் கிறிஸ்திகா சார்பாக நானூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மலேசியா புகழ் தமிழர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனே யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சித்தப்பு கூழ்கடை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
உப்பில்லா பண்டம் கொப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
எங்கப்பா உள்ளூர் மாடு, எங்கப்பா ஜோர சீனிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சத்யாமூர்த்தி ரம்யா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மோனி சுடையார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாலகிருஷ்ணன் சர்மிளா சார்பாக இந்த மாட்டிற்கு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஓட்டின இதனை பற்றி எங்க சிடில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் நொண்டிச்சாமி கோவில் காளை துணையோடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விரைந்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு
காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அப்போ ஆள் ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வைக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராஜேந்திரன் தொழிற்சங்க தலைவர் காளீஸ்வரன் சார்பாக, காளீஸ்வரர் மில் சார்பாக
எங்களோட அழைப்புதலை ஏற்றிருந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்மாள் துணையோடு பேசத்தகுடி ஐயனார் குழு வீரர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாலகிருஷ்ணன் சர்மிளா சார்பாக பீரோ வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மலேசியா புகழ் தமிழர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிலையாஊரணி சித்தப்பு கோல்கடை சார்பாக இருநூத்தி ஒன்று, சத்தியமூர்த்தி ரம்யா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிலையாஊரணி யுகேஷ் மோனி சுடையார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிங்காரம் சிவா சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிலையாஊரணி தருமமுனீஸ்வரர் கோவில் பூசாரி முனியாண்டி அவருடைய குடும்பத்தார்கள் தன்வித் கிருஷிகா சார்பாக நானூத்தி ஒன்று. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் ராஜேந்திரன் தொழிற்சங்க தலைவர் காளீஸ்வரர் மில் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் பூமி அக்வா உரிமையாளர் நிரோஸ் ஜெயக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மறந்து
போட்டியில வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ
காளையா காளையர்களா காளையா காளையர்களா. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
உண்மையிலே சிறப்பான ஒரு சுற்று.
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
Okay, time start now. தார் சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் நண்டிச்சாமி கோவில் காளை துணையோடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறுமுகம் கவிதா பால்காரர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா வாழ் தமிழர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சிலையாஊரணி தர்ம முனீஸ்வரர் சிலையாஊரணி தர்ம முனீஸ்வரர் கோவில் பூசாரி முனியாண்டி அவர்களது குடும்பத்தார்கள் தர்வித் மற்றும் கிருஷிக் சார்பாக நானூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிலையாஊரணி சித்தப்பு கூழ்கடை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் மலேசியா வாழ் தமிழர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் நொண்டிச்சாமி கோவில் காளை துணையோடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி அன்பு தம்பி மதன் நினைவாக ஏ எம் கே நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனாட்சி வெல்டிங் ஓர்த்தி சார்பாக ஏர்குலர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மீனாட்சி வெல்டிங் மூர்த்தி சார்பாக ஏர்குலர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கை கோர்க்க,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்திருக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய் தந்தைமார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வட்டம் சிலையாஊரணி ஸ்ரீ சைவ முனீஸ்வரர் ஆலய ஆடி பூஜை திருவிழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தார் சமயத்திலே அனே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நாள் மாத்தி புடிங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? தார் சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி.
தார் சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் நண்டிச்சாமி கோவில் காளை துணையோடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு வடமாடு புகழ் பஞ்சம்மாள் காளை உரிமையாளர் சார்பாக ஒன்றில்லை இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அப்ப வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் வாங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. இதற்கு அடுத்தபடியாக பாண்டியையா துணையோடு காளையார் கோவில் சிந்தாமணி அவரது கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பாப் துணையோடு எஸ் சி ஜி அஞ்சாபடை வீரர்கள் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாட்டரசங்கோட்டை தொழிலதிபர் நவீன் அவர்களையும் சிவகங்கை தொழிலதிபர் ராபின் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக Amaravathi Pudur Amaravathi Pudur Garudan M M brothers Garudan காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் சொர்ண காளீஸ்வரர் ஆன்மீக குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆறுமுகம் கவிதா பால்கர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மேலும் மேலும் சிலையாஊரணி தர்ம முனீஸ்வரர் கோவில் பூசாரி முனியாண்டி சார்பாக நான்கு நானூத்தி ஒன்று. மேலும் சித்தப்பா கூழ்கடை சார்பாக இருநூத்தி ஒன்று. மேலும் மலேசியா வாழ் தமிழர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அண்ணே காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நாலாம் நம்பர்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீர சீடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து வீரர்கள் மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
காலையும் சிறந்த காளை. நான் மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய